2026 தமிழக சட்டமன்ற தேர்தலையொட்டி அமைந்துள்ள அதிமுக பாஜக கூட்டணியில் பல்வேறு சலசலப்புகள் நீடித்த வண்ணம் இருக்கின்றன. பிளவுபட்டு நிற்கும் அதிமுகவை ஒன்றிணைக்கும் முயற்சிகள் ஒருபுறம், தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிய கட்சிகளை இணைக்கும் யூகங்கள் மறுபுறம் என காட்சிகள் அரங்கேறி வருகின்றன. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோர் NDA கூட்டணியில் இருந்து பிரிந்து செல்வதற்கு நயினார் நாகேந்திரன் தான் காரணம் என்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இது பாஜக தலைமைக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவின் மாநில தலைவராக அண்ணாமலை இருந்த போதும் கூட்டணி கட்சிகளை அரவணைத்து சென்றதாகவும் நயினார் நாகேந்திரன் OPS விஷயத்தில் ஆணவத்துடன் செயல்பட்டதாகவும் டிடிவி தினகரன் குற்றம் சாட்டினார். தான் எந்த சமயத்திலும் அப்படி நடந்து கொள்ளவில்லை என்று நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளித்தார். மேலும் OPS, TTV Dinakaran ஆகியோரை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபடுவேன், அதற்காக இருவரையும் சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்றும் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் கூறினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்த நயினார் நாகேந்திரனிடம் OPS, TTV Dinakaran மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டபோதும் அதை அவர்களிடம்தான் கேட்க வேண்டும் என்று மழுப்பலாக பதில் கூறினார். இதற்கு முன்பாக அவர்களை மீண்டும் இணைப்பதற்கான முயற்சியில் தானே ஈடுபடுவேன் என்று கூறிய நயினார் நாகேந்திரன் தற்போது அவர்களை தான் கேட்க வேண்டும் என்று பட்டுப்படாமல் பேசி இந்த விவகாரத்தில் இருந்து விலகிக் கொண்டார். டிடிவி தினகரன் சமீப காலங்களில் செய்தியாளர்களை சந்திக்கும் போதெல்லாம் அண்ணாமலையை பற்றி உயர்வாக பேசி வருவதோடு நயினார் நாகேந்திரனை மட்டம் தட்டி பேசி வருகிறார். இந்நிலையில் டிடிவி தினகரன் சென்னை அடையாறில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையை சந்தித்து சுமார் 1.5 மணி நேரம் பேசியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த திடீர் சந்திப்பில் அமமுகவை மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்காக அண்ணாமலை பேசினார் என்று கூறப்படுகிறது. டிடிவி தினகரன் அண்ணாமலை சந்திப்பு தமிழக அரசியலில் எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்தும்? தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் மீண்டும் டிடிவி தினகரன் OPS இணைவார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பாஜக அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை பெற வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக கட்டாயம் இடம்பெற வேண்டும் என்பதை பாஜக டெல்லி தலைமை நன்றாக உணர்ந்திருக்கிறது. எனவேதான் தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவியை எடப்பாடி பழனிசாமி விருப்பத்திற்காக மாற்றியது. அதிமுகவுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த அண்ணாமலையை மாற்றிவிட்டு அந்த இடத்தில் அதிமுகவுக்கு நெருக்கமாக இருக்கிற நயினார் நாகேந்திரனை டெல்லி தலைமை கொண்டு வந்தது. அப்படி இருக்க அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியை பகைத்துக் கொண்டு டிடிவி தினகரன், OPS ஆகியோருக்கு டெல்லி தலைமை முன்னுரிமை அளிக்காது. இது ஒரு புறம் இருக்க, சமீப காலமாக பாஜகவுக்குள் அண்ணாமலைக்கான முக்கியத்துவம் வழங்கப்படவில்லை என்ற பேச்சும் எழுந்துள்ளது. மிக முக்கிய ஆலோசனை கூட்டங்களுக்கு கூட அவர் அழைக்கப்படவில்லை. இது விவாதமான நிலையில்தான் அண்ணாமலை தனக்கான முக்கியத்துவத்தை நிலைநாட்டும் வகையில் டிடிவி தினகரனை சந்தித்து பேசியுள்ளார். ஒருவேளை தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் டிடிவி தினகரன் வர வேண்டும் என்றால் அதற்கான பேச்சுவார்த்தையை நயினார் நாகேந்திரன் தான் முன்னெடுத்திருக்க வேண்டும். மாறாக அண்ணாமலை பேசுவது எந்த விதத்திலும் கதைக்கு உதவாது என்கின்றனர் அரசியல் வல்லுநர்கள். இந்த சூழலில் டெல்லி சென்றுள்ள நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக தேசிய தலைவர் JP நட்டாவை சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பு அரசியல் ரீதியாக மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இதில் வரும் அக்டோபர் மாதம் தொடங்க உள்ள தனது தேர்தல் பரப்புரை பயணம் குறித்தும் விரிவாக பேசியிருக்கிறார். மேலும் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலையொட்டி தமிழக பாஜக சார்பில் முன்னெடுக்கப்படும் வியூகங்கள் குறித்தும் ஆலோசனை நடத்தியுள்ளார். இதையடுத்து தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிய கட்சிகளை சேர்ப்பது குறித்து பேசியுள்ளார். யாருடன் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது, அடுத்து யாரெல்லாம் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்புள்ளது என ஆலோசனை நடத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதைய சூழலில் பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளை இழுக்க பாஜக காய் நகர்த்தும் என்கின்றனர். இந்த சந்திப்பில் ஒன்றுபட்ட அதிமுகவிற்காக முன்னெடுக்கப்படும் விஷயங்கள் பலனளிக்கின்றனவா, எடப்பாடி பழனிசாமி இறங்கி வருவதற்கான சூழல் இருக்கிறதா என்பது தொடர்பாக பேசியிருக்க வாய்ப்புள்ளது. இந்நிலையில் JP நட்டாவை சந்தித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், வரும் அக்டோபர் 12ஆம் தேதி மதுரையில் இருந்தும் எங்களின் மக்களை சந்திக்கும் பயணம் தொடங்க உள்ளது. இதில் JP Nadda அவர்கள் வர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தேன். அவர்கள் முடிந்தவரை வருவதற்கு முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார்கள். முன்னதாக அக்டோபர் 6ஆம் தேதி MGR மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பட்டமளிப்பு விழா நடைபெறவுள்ளது. இதில் கலந்து கொள்ள டெல்லியில் இருந்து சென்னை வரும் திட்டம் இருக்கிறது. எனது சுற்றுப்பயணம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடமும் தெரிவித்துள்ளேன். யார் யார் வருகிறார்கள் என்று சொல்லுங்கள் என கேட்டிருக்கிறார். நிச்சயம் வருவதற்கான நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார். எங்களின் தேர்தல் சுற்றுப்பயணம் பெரிய வெற்றி பெறும் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.